mahaperiayava சரணம். மார்கழி மாதம் thiruvembavai திருப்பாவையுடைய பொருள் பார்த்துட்டுருக்கோம். thiruvembavai 14ஆம் நாள் பாடல். இதில் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானுடைய பாதத்துடைய திறன், திருவடி நிழல் தான் எங்கேயுமே ரொம்ப முக்கியம். சரணாரவிந்தம், சரணாகதி தான் முக்கியம். அங்கே சரணத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிறதா நமக்கு ரொம்ப முக்கியம், எந்த இறையாக இருந்தாலும். இப்போ சிவபெருமான் தான் இங்கே தலைவன். அவனை நோக்கி அவனோட பாதத்திறனை பாடுவோம் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக அறிவிக்கிறார். காதார் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். அதாவது ஒவ்வொன்றுத்தையும் அழகாக வர்ணிக்கிறார். காதுகளில் இருக்கிற அந்த பொதிந்த குழைகள் வந்து அசைந்து ஆடுறதாம். அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஜிமிக்கி எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த குழைகள்ங்கிறது ஒரு ஆபரணம், அது அழகாக ஆடுறது. பசும் பொன்னாலான ஆபரணங்கள். இன்றைக்கி நீங்கள் 916 அது இது எது சொன்னாலும் எந்த கடையில் வாங்குகிறோமோ அந்த கடையில் தான் கொண்டு போய் கொடுக்கணும். இல்லைன்னா அடுத்தவனுக்கு இது தப்பாக கொடுத்துருக்கான்னு சொல்லிவிடுவான். எது வேணாலும் நடக்கலாம். பவுன் தான் அவன் போட்டுருக்கோமாங்கிறதுக்கு நமக்கு கேரண்டி கிடையாது. ஆனால் பசும் பொன் அப்படிங்கிறதுலாம் அந்த காலத்தில் அப்படியே மஞ்ச மசக்க அவ்வளவு ரிலையபிலிட்டி அதில் அவ்வளவு இருந்தது. பசும் பொன்னாலான ஆபரணங்கள் அசையவும் பூமாலை அணிந்த கூந்தலானது அசையவும். பூமாலை பூ தான் அலங்காரத்துக்கே, பொண்ணெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம்தான். அதுக்கு மேலே அந்த பூக்கள் வச்சுட்டுருக்கிற பூவில் தேன் இருக்கான், அதை வண்டினம் வந்து மொச்சு ஆடுற மாதிரி அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கு. அதெல்லாம் ஆட எப்படி பண்ணுறோம் நம்ம, அதெல்லாம் ஆடுற அளவுக்கு அந்த புனலில் நீராடுவோமாக. புனல் அதான் குளம், எது வேணாலும், பொய்கை, ஆறு, எது வேணாலும். ஸோ அதில் நீராடுவோமாக. அதெல்லாம் ஆடுற அளவுக்கு குதிச்சு குதிச்சு அவ்வளோ சந்தோஷமாக நீராடுவோமாக. சிற்றம்பலத்தினை போற்றி பாடுவோமாக.
தில்லை சிற்றம்பலம் தான். வேத பொருளாக விளங்கும் சிவபெருமானை பாடுவோமாக. வேதத்தோட விழுப்பொருள் சிவபெருமான் தான், அவரை பாடுவோம். அவ்வேத பொருளாகிய பரமன் நமக்கு உரியவனாகும் வண்ணம் பாடுவோம். பரஞ்சோதியாகிய அவனுடைய தன்மையை பாடுவோம். அவன்தான் ஜோதி, அவனோட தன்மை தெரிகிற மாதிரி பாடுவோம். வளைந்த கொன்றை மலர் மாலையினை பாடுவோம். கொன்றை மலர் சூடினவன் தான் சிவபெருமான். ரொம்ப விருப்பமான பூ. அனைத்துக்கும் ஆதியாக விளங்கும் அவனுடைய ஆற்றலை பாடுவோம். எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி மூலப்பொருள் யாருன்னா சிவபெருமான் தான். அவனோட பெருமையை பாடுவோம். அனைத்தும் ஒடுங்கிய காலத்தும் பிரளய காலத்தில் கூட அவன் ஒருவனே ஆகி நின்று விளங்கும் அந்த இறுதி வண்ணத்தினையும் பாடுவோம். அந்த கடைசியில் நிற்க போகிறது சிவபெருமான், முழு பொருள் அவன் ஒன்று தான் ஆதியோடு நிற்க போகிறான், அவனை பாடுவோம். நம்ம எல்லாம் வேறு வேறாக பேதப்படுத்தி நம்மை வளர்த்து அவன் அடியாராக உயர்த்திய வளையல்கள் அணிந்த உமாதேவி. அவனோட அடியாராக யார் நம்மளை உயர்த்தியிருக்கா, அந்த சக்தியை யார் கொடுத்துருக்கா, அந்த சிவனை உணர்கின்ற சக்தியை நமக்கு யார் கொடுத்தது? அந்த உமாதேவி. வளையல்கள் அணிந்த கைகளை உடைய உமாதேவியாரோட அவளுடைய ஆற்றலையும் நம்ம பாடுவோம் அப்படின்னு இது எல்லாத்தையும் பாடி அவனை சிவபெருமானோட முழு பெருமையும் பாடி நம்ம நீராடுவோமாக அப்படின்னு இந்த பாடல் மூலமாக, ரொம்ப அழகான பாடல் அது. ரொம்ப ரசித்து அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி பாடணும். அப்போ ரொம்ப இன்னும் நல்லா இருக்கும். முழு பலனையும் தரக்கூடிய பாடல்களில் இதுவும் ஒன்று. thiruppavai. அதில் அடுத்த பாசுரம் 14வது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இதில் இன்னும் பெண்ணாக இருக்கப்பட்ட வர்ணிக்கணும்னா இன்னும் ரொம்ப அழகாக, நாயகனாக வரிச்சவனை பற்றி வர்ணிக்கணும்னா இன்னும் அழகாகவே சொல்லலாம். ஆனால் இந்த பாடலில் aandal என்ன சொல்கிறான்னா, எங்களெல்லாம் முன்னாடியே வந்து எழுப்புவேன்னு வீரம் பேசின பெண்ணே. சில பேர் அப்படி உதாருவா, நான் பண்ணுறேன், நான் வந்து எல்லாம் பண்ணுறேன் பாரு, நான் முன்னாடி நிற்கிறேன்லாம் சொல்லுவாள். அந்த மாதிரி செய்ய முடியாமல் போகும். அதை இங்கே aandal சொல்லி காமிக்கிறா. எங்களெல்லாம் முன்னாடியே வந்து எழுப்புறேன்னு சொன்ன வீரம் பேசின பெண்ணே, கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் நீ என்ன பண்ணுற, அதுக்கு வெக்கமும் படலை, நீ இன்னமும் தூங்கின்னு இருக்க. உன்னோட வீட்டு பின்வாசலில் தோட்டத்து தடாகத்தில் செங்கல் நீர் மலர்கள் அதெல்லாம் என்ன இருக்குது, அதெல்லாமே மலர்ந்துருத்து.
அதெல்லாமே மலர்ந்தும் கூட ஆம்பல் மலரெல்லாம் தலை கவிஞ்சுடுத்து. ஏன்னா சந்திரன் போயாச்சு, ஆம்பல் மலர்லாம் தலை கவிஞ்சுடுத்து. காவி உடை அணிந்த துறவிகள் தங்களோட வெண்பற்கள் ஒளி வீச கோவில்களை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிட்டா. அந்த காலத்துலலாம் கிராமம்னா கிழக்கு பக்கம் சிவன் கோவில், மேற்கு பக்கம் பெருமாள் கோவில் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். கார்த்தால கோவில் போகிறது தான் அவளோட நித்திய கர்மானுஷ்டானங்களில் ஒன்று. எல்லாருக்கும் பொது கோவிலுங்கிறது ஒண்டி தான் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இருந்தது. அந்த நாளும் வந்திடாதோன்னு தான் நம்ம பாடணும். கோவில்கள் இப்போ இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா பக்தியின் பார்ப்பட்டுங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ அந்த கோவில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செல்வதற்காக துறவிகள் தான் அப்போ அந்த சங்கு முழங்கிறது ஒரு, இன்றைக்கும் நீங்கள் காஞ்சிபுரம் அங்கெல்லாம் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவிலெல்லாம் பள்ளியறை இதுக்கெல்லாம் சங்கு ஊதுறது ஒரு வழக்கம். அதுக்காக அவள்லாம் கூட போயாச்சு, துறவிகள்லாம் கூட. ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவன், அவ்வளவு சுதர்சன சக்கரம் அதெல்லாம் தாங்கின்னு இருக்கான்னு அப்பேற்பட்ட பலம் பொருந்திய நாராயணனை, அந்த கரங்கள் உடைய நாராயணனை, தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையனுமான கண்ணனை, தாமரை கண்ணன் இல்லையாவும் அது மாதிரி விரிந்த கண்களை உடைய கண்ணனை பாட இன்னும் எழுந்திருக்காமல் எழாமல் நீ இப்படி உறங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு, இதோட மைய பொருள் என்னென்னா, கொடுத்த வாக்கை தவறக்கூடாது. நான் செய்யறேன்னு சொல்லிட்டா செஞ்சிடணும். அது இல்லாமல் நீ வந்து இன்னமும் வந்து படுத்துன்னு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி நாக்கு வந்து சரியானதை தான் மட்டுமே பேசணும். நான் செய்வேன்னா செய்வேன், இல்லை செய்ய மாட்டேன்னாலும் செய்ய மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அதை என்ன பண்ண போகிறோமோ அதை மட்டுமே நம்ம அதை சொல்லணும். அந்த நாக்குங்கிறது உண்மையை மட்டுமே, சத்தியத்தை மட்டுமே காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான பொருள்லாம் இதில் அடங்கியிருக்கு. மிகச்சிறந்த பாசுரம். மகாபரிவாளை சரணம்.